இன்றைய பைபிள் வசனம். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தைந்து வசனம் நான்கு. ஆகையால் நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் மூலம் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகியுள்ள நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளோடு நல்லுறவு கொண்டுள்ளோம். ரோமர் அதிகாரம் ஐந்து வசனம் ஒன்று. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும். பிலிப்பியர் அதிகாரம் நான்கு வசனம் ஆறிலிருந்து ஏழு வரை. இன்றைய ஜெபம். மென்மையான மேய்ப்பரே, என் பாவங்களிலிருந்து என்னை மீட்க நீங்கள் செலுத்திய பெரும் விலையின் காரணமாக நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். நான் சில சமயங்களில் கலகத்தனமான மற்றும் துரோகமான வழிகளை மீறி உங்கள் இதயத்தில் என்னை வைத்திருப்பதற்கு நன்றி. உங்கள் தியாகத்திற்கு நன்றி. இயேசுவே, என் பாவங்களுக்காக ஒருமுறை பலியாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.